அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே, நீர் சர்வ வல்லவர், நீதி உள்ள நியாயாதிபதியாக இருந்தீரப்பா. எங்களை நீர் நடத்தி வந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தரே உமக்கு நன்றி அப்பா, பரிசுத்தரே உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஹalleluya. உம்முடைய கிருபை இந்த இடத்துல இறங்கட்டும் ஆண்டவரே. ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. உம்முடைய பிரசன்னம் இந்த இடத்துல இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய மகிமை இந்த இடத்துல இறங்குவதாக அப்பா. உம்முடைய மேன்மை இந்த இடத்துல இறங்கட்டும் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீ நல்லவர் அப்பா, நீ நல்லவர் தகப்பனே. ஹalleluya. இருதயத்தின் ஆழத்துல வாய்களை திறந்து சொல்லுங்க. ஓ, ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மளை எல்லாரையும் ஆளுகை செய்யத்தக்கதாக ஒரு விஷயம் எல்லாரும் அர்ப்பணிக்கலாமா? ஹalleluya, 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 ஹalleluya. We glorify you, Master. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah, hallelujah. Thank you, Lord. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து. ஹalleluya. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. இயேசு பத்தி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவரை துதிக்கிறதுக்கு, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த தந்த நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்தலாமா? ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரஷனா, ஹalleluya. ஒருவரும் சேரா ஒளிதனில் வாசம் செய்திடும் எங்கள் தேவனே, மனிதருள் யாரும் கண்டிரா மகிமையுடையவர் எங்கள் தேவனே, ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்திடும் எங்கள் தேவனே, மனிதருள் யாரும் கண்டிரா மகிமையுடையவர் எங்கள் தேவனே.
நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்போம் நீரே. சபை அப்படியே உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி நல்ல தன்னதான நல்ல அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ஒரு விஷயம் மகிமைப்படுத்தலாமா? ஆராதிப்போம், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் நீர் தந்த நல்ல ஒரு ஸ்லாக்கியத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் இந்த இடத்துல அசைவாட போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம் தகப்பனே. முற்றும் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் சுயம் எங்களை வெளிப்படாதபடிக்கு எங்களை ஆண்டவர் உம்முடைய கரத்துல ஏந்தி சொல்வீராக தகப்பனே. நீர் மட்டும் மகிமைப்பட வேண்டி செபிக்கிறோம். தாழ்த்துறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது போதாது. ஹல்லேலூயா. நம்ம எதை கொடுத்தாலும் பெஸ்டா கொடுக்கணும்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. என் அப்பாவுக்கு பெஸ்டா கொடுக்கறேன்னு சொல்றாங்க, கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. இது போதாது, இன்னும் பெஸ்டா கொடுக்க முடியும். காலையில இருந்து இது வரைக்கும் தாங்கி தூக்கி சுமந்து வெளியில எல்லாம் கொண்டு போய் வேலை செய்ய வச்சு கொண்டு வந்தார்ல, அவருக்கு கரங்களை நல்லா தட்டி சொல்லாமா? என் அப்பா பெரியவர், அவர் நீதி உள்ள நியாயாதிபதியா இருந்தாலும் எனக்காக இரக்கம் பாராட்டுறாரல்லவா? கரங்களை தட்டி உற்சாகமா சொல்லுங்க, என் அப்பா எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறார். ஹல்லேலூயா. என் நேசர் அவர், அவர் சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி. நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு பாடல், கரங்களை தட்டி பாட போகிறோம். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார் என்று சொல்லி கரங்களை தட்டி உற்சாகமா பாடலாமா? கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஓ, நான் நேசிக்கும் தேவன் நேற்றும் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் நேசிக்கும் தேவன் நேற்றும் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நேசர் என்னோடு, நேசர் என்னோடு துணையா ஜீவிக்க நான் கலங்கிடேன்.
நேசா என்னோடு எந்தனுக்கே காவலவர், நான் உடல் அவர் உயிரே. எந்தனுக்கே காவலவர், நான் உடல் அவர் உயிரே. நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன். சபை, உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி பாட ஆரம்பிங்க. என் அப்பாவுடைய பிரசன்னம் இறங்கி வரத்தக்கதாக என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். கடலாம் துன்பத்தில், கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகா வந்திடுவார். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி
நான் பாடி மகிழ்ந்திடுவேன்.
ஓ ஜீசஸ், ஹalleluya. உம்மை பாடுவதே அல்லாமல் எனக்கு வேற ஆப்பர்ச்சுனிட்டி இல்லப்பா. நான் பாடி மகிழ்வது, நான் துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மையே உயர்த்துவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நான் பாடி, நான் பாடி சபை உற்சாகமா பாடலாமா? நான் பாடி ஓ ஜீசஸ் இயேசுவை, ஓ என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். ஹalleluya. எத்தனை பேர் உற்சாகமாக இந்த பாடல் எல்லாம் பாடுறீங்க? சும்மா பாடுறோமே பாடுறதை விட்டு உற்சாகமா இருதயத்தின் ஆழத்திலிருந்து பாடுறவங்க கரங்களை உயர்த்தி அப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? முதல்ல வந்து நம்ம பண்றது என்னன்னா, பாடுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல கம்யூனிகேட் பண்ணிக்கணும், அப்பாவோடு கனெக்ட் பண்ணிக்கணும். ஆமென், ஆமென், ஹalleluya. கர்த்தரோடு நம்முடைய சத் நம்முடைய நம்முடைய சிந்தனையில, நம்முடைய வார்த்தையில, நம்முடைய பேச்சுல, மூச்சுல, நம்முடைய வாஞ்சையில அவரோட முதல்ல கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆனா மட்டும்தான் அதுக்கப்புறம் நம்மளால துதிக்க முடியும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிகளை எல்லாம் நல்லா துதிக்க போறோம். ஒரு ரெண்டு மூணு வார வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சம்பவம் எனக்கு முன்னாடி நடந்துச்சு. நான் இப்படி நடந்து போகும்போது ஒரு டயகனலாக ஒரு ஃபேமிலி போயிட்டு இருந்தாங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேருமே family, husband and wife, Hindi ஹிந்தியில் பேசுறாங்க. அவங்க போயிட்டு அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் போறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் க்ளோஸ்ல இருக்கு. வாஷ் பேசின் பக்கத்தில் போறாங்க. வாஷ் பேசினில் போகும்போது ஹஸ்பண்ட் கேட்குறாரு, ஹே. என்ன கேட்குறாங்கன்னா, ஹே ஹேனா தண்ணி இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த சிஸ்டர் சொல்றாங்க, ஹே ஹேன்னு தான் சொன்னாங்க. நமக்கு கேட்கும்போது எப்படி இருக்குன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, ஹே ஹே ஹே. இல்லை, அவங்க திருப்பி சொன்னது என்னன்னா இருக்குன்னு சொன்னாங்க. இது யாருக்கு புரிஞ்சுன்னா அவங்களோட கம்யூனிகேஷன் இருந்தனால நல்லா புரிஞ்சுச்சு. அதே மாதிரி தான் நம்ம ஹேன்னு சொன்னா அப்பா கேட்கணும், அப்பா ஹேன்னு சொன்னா நம்ம காது கேட்கணும். அதுதான் கம்யூனிகேஷன். அப்ப நம்ம உற்சாகமா பாடலாமா? ஆமென். கரங்களை தட்டி, நேசர் என்னோடு துணையா ஜீவிக்க நானினி, ஓ நேசர் என்னோடு துணையா ஜீவிக்க நானினி கலங்கிடனே, எந்தனுக்கே காவலவர் நான் உடல் அவர் உயிரே, எந்தனுக்கே காவலவர் நான் உடல் அவர் உயிரே. நான் பாடி நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி ஓ ஜீசஸ் உம்மை உயர்த்துவேன் தகப்பனே. என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய என் ஜீவிய காலமெல்லாம் நான் நேசிக்கும் நான் நேசிக்கும் தேவன் நேற்றும் என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் என்றும் நாளை என்றும் மாறாதவர். அவர் நேற்றும் என்றும் நாளை என்றும் மாறாதவர். இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. ஹல்லேலூயா, ஹோசன்னா. கரங்களை அசைத்து சொல்லாமா? என் அப்பாவுக்கு ஒரு மிகுந்த நன்மை உள்ள ஒரு நன்றியுள்ள ஆராதனை இப்பொழுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகும் ஆகும் எல்லாம் ஆகும், உம்மாலே ஆகும் ஆகும் எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம். ஒரு விஷயம் கூட ஆகுமே. ஆ, என் அப்பாவால கூடாத காரியம் ஒண்ணுமில்லை. விசுவாசிக்கிறவங்க விசுவாச அறிக்கையாக என் அப்பாவால எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும். சொல்ல முடியாத காரியங்களை ஓ அதிசயமாய் செய்து முடிக்க போகிற கர்த்தர் அவர். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. கரங்களை தட்டி ஓ ஜீசஸ், எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். கடைசி சொல்லலாமா? ஆகும், ஆகும், ஆகும். ஆமென். எல்லாம் தலைக்கு மேல கரங்களை தட்டி சொல்லுங்க. தலைக்கு மேல, தலைக்கு மேல என் அப்பா எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிறார் விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி, தலைக்கு மேல தட்டி உண்மையா சொல்லுங்க. நான் வந்ததான சூழ்நிலை அல்ல, நான் போகிற சூழ்நிலை வித்தியாசமாக இருக்க போகிறது. நான் போகிற காரியம் அல்ல, என்னை நடத்தி செல்ல போகிற காரியம் வித்தியாசமா இருக்க போகிறது. என் அப்பா என்னோடு இருக்கிறார், என் படகில் அப்பா இருக்கிறார். விசுவாசமோடு சொல்லுங்க. தலைக்கு மேல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, இது போதாது, என் அப்பா செய்ய போற காரியங்களை நினைத்து நினைத்து மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு, என்னால் அல்ல என் அப்பாவால் ஆகும். பலனுள்ளவனுக்காகிலும் பலனில்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது லேசான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கரங்களை தட்டி சொல்லுங்க. ஹல்லேலூயா. Hallelujah. Jesus, thank you, Jesus. Hallelujah. அப்பா, நீர் எங்க மேல கொண்ட தயவுக்காக நன்றி சொல்கிறோம் தகப்பனே. மனுஷன் மேல் நினைப்பதற்கு, மனுபுத்திரன் நீங்கள் எங்களை எண்ணுவதற்கும் நாங்க ஒண்ணுமே இல்லப்பா. ஆனா அவருடைய கிருபையினால, அவருடைய அளவற்ற கிருபையினால தாய் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு தரிசனத்தோடு நம்மளை உருவாக்கின தேவன் அவர். வேதம் இப்படியாக தெளிவாய் சொல்லுகிறது, இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் உண்டாகட்டும், உலகம் உண்டாகட்டும், மரம் உண்டாகட்டும், செடி உண்டாகட்டும், கொடி உண்டாகட்டும், ஆனா மனுஷனை மட்டும் கையால எடுத்து கரங்களால வனைந்தார் அல்லவா? அந்த நல்ல தேவன் அவருடைய நாசியின் சுவாசத்தை ஊதி மனுஷன் ஜீவ ஆத்துமா அறத்தக்கதாக நம்ம என்னையும் உங்களை படைத்தார் அல்லவா? அந்த நல்ல தேவனை கரங்களை வைத்து சொல்லுங்க, அப்பா நீர் என் மேல் கொண்ட தரிசனம் ஒருபோதும் மாறாது. கையில யோசிச்சிருப்பாரு, நான் எப்படி இருக்கணும், என்னோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், என்னோட தாட்ஸ் எப்படி இருக்கணும், என்னோட பிரெயின் எப்படி இருக்கணும், அதுக்கு முன்னாடியே டிசைன் பண்ணி உங்களை கொண்ட தரிசனம் அது ஒருபோதும் மாறவே மாறாது. கரங்களை உயர்த்துங்க, அப்பா நீங்க மேல கொண்ட தரிசனத்துக்காக நன்றி தகப்பனே. எலும்புகள் உருவாகிறதுக்கு முன்னாடி, நரம்புகள் உருவாகிறதுக்கு முன்னாடி, மாம்சங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி என் அப்பா என் மேல வச்ச தரிசனம் அது ஒரு நாளும் மாறப்போவதில்லை. ஹல்லேலூயா. கருவை கண்டீரே.
என் பெயர் உருவாகும் முன்னே என் பெயர் சொல்லி அழைத்தீரையா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி பாடுவேன், எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படி நான் எப்படி பாட போகிறேன், நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. என் தாய் உருவாகும். சபை, நீங்க எல்லாரும் உற்சாகமா பாடலாமா? என் அப்பா தந்ததான ஒரு பெரிய ஸ்லாக்கியம். என் பெயர் உருவாகும் முன்னே எலும்புகள் உருவாகல, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவான. சபையெல்லாம் உற்சாகமா சொல்லாம, எலும்புகள் உருவாகிறதுக்கு முன்னாடியே அவருடைய கண்கள் நம்ம மேல பட்டதுனால, அவருடைய பார்வை நம்ம மேல பட்டதுனால நம்ம இன்றைக்கு பிழைச்சிருக்கிறோம் அல்லவா? தாய் கருவிலே தரிசனம் உருவானது. எப்படி அப்பா நமக்கு நன்றி சொல்லுவேன், எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்?
சொல்ல வார்த்தையே
கரங்களை தட்டி சொல்லுங்க, தகப்பனே, உம்மை உயர்த்துவதை விட்டு எங்களுக்கு வேற ஒண்ணுமே இல்லப்பா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும். சபை, நீங்க தாங்க பாடணும். உங்களுடைய சத்தத்தை என் அப்பா கேட்கிறாரு. உங்களுடைய இருதயத்துல இருந்து பாடுங்களேன். பெயர் சொல்லி அழைக்கிறார். நாலு முடிகள் ஒவ்வொன்றையும் கவுண்ட் பண்ணி வச்சுக்கல. ஓ, அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீர். தாய் கருவிலே பத்திரமாய், ஓ பத்திரமாய் அழியாமல்.
அணைத்துக் கொண்டீர்,
நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. அர்ப்பணிப்போட, ஒரு அர்ப்பணிப்போட சொல்லாமா? பத்திரமாக, பத்திரமாக தாய் கருவிலே பத்திரமாய் என்னை அழைத்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. தாய் உருவாகும் முன்னே எஸ், விட்டு கொடுத்து பாடுங்க, விட்டு கொடுத்து பாடுங்க, விட்டு கொடுத்து அப்படியே இருதயத்தினால் பாடுங்க. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து நம்ம எங்க போய் உட்கார்ந்து அறிந்திருக்கிறவர். படுக்க போட்டாலும் பாதாளத்துக்கு போனாலும் மேலே ஏறாலும் அங்கே இருக்கிறவர். நான் அமர்வதோ நான் எழுவதோ, நான் அமர்வதோ நான் எழுவதோ நன்றாய் நீர். சொல்லுங்க, நன்றாய் அறிந்திருக்கிறீர், என்னை நன்றாய் நீர். என்னை காண்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்களேன், அப்பா என்னை காண்கிறீங்களே. ஓ ஆராய்ந்து ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து ஓ ரகபலத சந்தன கபரதசியா சிரகுமரந்தரா. நான் அமர்வதோ நான் அமர்வதோ நான் எழுவதோ நான் அமர்வதோ நான் எழுவதோ நன்றாய் நீர். என்னை நன்றாய் அறிந்திருக்கிறீர் தகப்பனே, நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். என்னை நன்றாய் அறிந்திருக்கிறீர். நன்றா அறிக்கை எடுங்க, அறிக்கை எடுங்க, உங்க வாயிலிருந்து அறிக்கை எடுங்க. என்னை நன்றாய் அறிகிற கர்த்தர், நான் ஆராதிக்கும் தேவன் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் சொல்றவங்க நன்றாய் அறிந்திருக்கிறீர். சொல்லுங்க, சொல்லுங்க, திரும்ப திரும்ப என் அப்பாவை மகிமைப்படுத்தும்படியாக. ஓ ஜீசஸ், ஓ நன்றாய் நீ நன்றாய், ஓ ரகனமா என்னை நன்றாய் நீ அறிந்திருக்கின்றீர். கரங்களை அப்படியே உயர்த்தி சொல்லுங்க, எந்த சூழ்நிலை விட்டு கொடுக்காத தேவன் அவர். எத்தனையோ சூழ்நிலை வந்துச்சு, எத்தனையோ பாடுகள். யோபு நொறுக்கப்படுறதுக்கு மேல நொறுக்கப்படுறான், அடிக்கு மேல அடி. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில சில காரியங்கள்ல நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு கிடக்கிறோமா? என் அப்பா சொல்றார், கைவிடுறதுக்கு அல்ல, உருவாக்குறதுக்கு மட்டுமே. உன்னை உருவாக்குறதுக்கு மட்டுமே. ஏன்னா நான் விசேஷமானவன். என் அப்பாவுடைய கரங்களால உருவாக்கப்பட்டவன். விசுவாசிகள் கரங்களை தட்டி சொல்லுவார், நான் விசேஷமானவன். நான் மற்றவர்களை பார்க்கிலும், நான் உலகத்தாரை பார்க்கிலும், என்னை சுற்றியவர்களை பார்க்கிலும் நான் விசேஷமானவன். என் அப்பாவுடைய கரங்களால உருவாக்க, என் அப்பா என்னை வரைந்ததுனால, ஓ ஷகபரதனா, நான் விசேஷமானவன் சொல்றேங்க. அப்படியே கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஷபரத. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர், என் துணிந்த இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீர். நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர், நான் குனிந்த இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை விட்டு கொடுக்காத நல்ல தகப்பனவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது இந்த சூழ்நிலை நடந்துச்சு. ஆனால் அவர் தோளை தூக்கி சுமந்தார்லவா? என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர். ஓ ஷரதன மகபுல தமசி பிரதன மத்ரத ஷேகர ரோகமசியரே. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கு மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கு மேலா என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. கரங்களை வைத்து சொல்லலாமா? என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. ஒருவேளை நீங்க போற சூழ்நிலை தள்ளப்பட்டதா இருக்கலாம். என் அப்பா சொல்கிறார், தள்ளப்பட்ட இடத்துல தூக்கி நிறுத்ததான கரம், என்னை உருவாக்கின கரம், வித்தியாசமான கரம் உங்களை நடத்த போறதுக்காக கரங்களை தட்டி, தகப்பனே, இந்த நல்ல நேரத்தாக நாங்கள் நன்றி செலுத்துறோம் அப்பா. கொஞ்ச நேரமா இருந்தாலும் நீங்க கூட இருந்து ஒவ்வொருவரோடு நீங்க பேசுற இடம் காரியங்களுக்காக நன்றி செலுத்துறோம் தகப்பனே. உடைய கரம் ஒவ்வொருவரோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அவங்க என்னென்ன வாஞ்சையோடு விண்ணப்பங்களோடு வந்தாரோ தகப்பனே, அப்ப நீர் அதை நிறைவேற்றி கொடுப்பீராக தகப்பனே. தாய் உருவாகும் முன்னே நீ தரிசனத்தோடு ஒவ்வொரு நீர் அணைத்துக் கொண்டீரப்பா. அந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறத்தக்கதாக ஓ நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த மகிமை வெளிப்படட்டும். தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, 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 ஆமென்.